Hi hello guys, welcome. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒகேனக்கல் போக போகிறோம். அதனால் போச்சம்பள்ளி பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். பஸ்ஸு போகுது. நம்ம ஃப்ரெண்டோட அம்மா அவங்க போகிறோன்னாங்க. நம்ம அதே பார்த்திங்கன்னா பஸ்ஸில் கிளம்புறோம். அதனால் போச்சம்பள்ளி பஸ் ஸ்டாண்ட்லாம் இருந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு ஜூஸ் கடை அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு பத்து மணி தான் ஆகும் டைமு. வெயில் தாங்க முடியலன்னு என்ன சேல் ஆகுது ஏன் கேட்குறீங்க? நாமளும் அப்படியே ஒரு சின்ன டம்ளர் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். பஸ்ஸு வந்துருச்சு பாருங்கள். பஸ்ஸில் ஒரு வழி ஏறிட்டோம். சீட்டு எல்லாம் இருக்குது, எப்படியோ பிடிச்சி வச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு சீட்டு இல்லை. இப்போ வந்து தருமபுரி வந்துட்டு நம்ம தருமபுரி வந்து தான் போகணும், வேறு வழியே கிடையாது. அதனால் தருமபுரி வந்துட்டு தருமபுரி மேலே தான் போக போகிறோம். தருமபுரி வந்துட்டு நாம தருமபுரி ரவுண்டானா பஸ்ஸெல்லாம் அவுட்ரு போகுது இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிறது இது. போயிட்டு ரைட் கட் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பெண்ணாகரம், அதுக்கப்புறம் ஒகேனக்கல் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போயிடலாம். ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர் என்னவோ தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டு பெண்ணாகரம் ரோட்டில் கிளம்புறோம் காய்ஸ். பார்த்தீங்கன்னா ஃபுல் டிராஃபிக்கு பதினோரு மணிக்கு அந்தளவுக்கு ஃபுல்லாகவே டிராஃபிக்காக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம இண்டூர் தாண்டி போயிட்டுருக்கோம் காய்ஸ். அங்கே ஒரே ஒரு இடத்துல மட்டும் நிறுத்தினாங்க ஜூஸ் குடிக்கலான்னு. ஜூஸு டீ குடிக்கிறவங்க, ஏன்னா ஒன்றும் முடியல வெயிலுக்கு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம் ஒகேனக்கல். பார்த்திங்கன்னா ஒகேனக்கல் பார்டருக்கு டச் பண்ணி ஃபாரஸ்ட் ஏரியா உள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டா பக்கமும் காஞ்சி போயிருக்கு பார்ப்பீங்க. ஏன்னா ஒகேனக்கல்லவே தண்ணி இல்லை ஆல்ரெடி. தண்ணி இருந்திருந்தால் இந்த அளவுக்கு இருக்காது. ரெண்டா பக்கமும் பச்சை பசேன்னு இருக்கும். தண்ணி இல்லாதனால தான் இப்படி இருக்குது. பார்க்குறீங்களா? இதுதான் ஒகேனக்கலோட இருக்கிற தண்ணியோட அளவே.
ஃபோன் தண்ணி உள்ள போட்டுருக்கேன்.
தண்ணியில் போட்டாலும் எதுவும் ஆகாது.
வரட்டு மலை மேலே எப்படி வீடு எடுக்கிறாங்க
மலை மேலே ஷாம்பு இருக்காடா உனக்கு?
எப்படி வீடு? ஆனா நீ சம் கம்முன்னு யூடியூபர் ஆயிடணும்.
ஆ, அதுக்கு தான்.
யூடியூபர் ஆமாண்ணா.
ஹாய் காய்ஸ், பார்க்குறீங்க இல்லைங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒகேனக்கலுக்கு வந்திருக்கோம்.
ஏய் பாத்துடா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாறை தான் எங்கேயுமே பாருங்கள் தெரியும், தண்ணியே கிடையாது. இது கூட நேற்று வந்த தண்ணி தானா நான் கேட்டேன். பார்க்குறீங்களா எப்படி இருக்குது ஒகேனக்கல்? ஒரு காலத்தில் எப்படி இருந்த ஒகேனக்கல் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் இல்லைங்களா. இதான் தண்ணி மேலேருந்து வர இடம். ஃபுல்லாகவே காஞ்சி போய் நிற்குது தண்ணியே. இந்த தண்ணி கூட நேற்று வந்த தண்ணி தான் இது காய்ஸ். ஒகேனக்கலுக்கு யாருன்னா வரீங்கன்னா பிளான் பண்ணி வாங்க, இங்கே தண்ணி இல்லை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் மரம் தெரியுது இல்லைங்களா, அங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி போகும். இப்போ என்னடான்னா இந்த அளவுக்கு இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஒகேனக்கல்னாலே நம்ம வீரப்ப தான் தெரியும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனையே இருந்ததில்லை. போன பீரியடு ஜெயலலிதா பீரியடில் பார்த்தீங்கன்னா கூட, ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கூட அவங்க இருக்கும்போது கூட வந்துருந்துச்சி ஓரளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இப்போ இருக்கிற இவங்கள பற்றி கவர்மெண்ட்டு இவங்களுடைய எப்படி நடக்குன்ற பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததே இல்லைன்னு தான் சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்களாம். கேட்டிங்கன்னா தண்ணி வற்றினதே கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தண்ணி இல்லாமல் எல்லாம் காஞ்சி போய் நிற்குதுன்ற மாதிரி அவங்களே சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கேட்டோம். நீங்கள் ஒரு சில வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஒகேனக்கல்ல படகுல போகிற மாதிரிலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்தாட்ட சும்மா லோடு ஏற்றுன்னு போகிறதுக்கு மட்டும் தான் இவங்க இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்தளவுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கும் வருமானம் இல்லை. நிறைய பேர் அங்கேருந்து காலி பண்ணி வராங்க.
கையெடு வரல. ஆ கைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு வந்து ஒகேனக்கலுக்கு. தண்ணி ஆனால் இல்லைன்னாங்க. நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துருச்சு. நீங்கள் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கர்நாடகா பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இப்போ தண்ணி இல்லை, அதனால தான் இப்போ இந்த தண்ணி பிரச்சனை கூடிய சீக்கிரத்தில் சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன் கைஸ். பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிற மலை கீழே எல்லாமே காஞ்சி போயிருக்கு. நீங்களே பாருங்க. அப்படியே அப்படியே ஒரு ரவுண்டு
ஆன் பண்ணி.
பாருங்க, இந்த வண்டு இது தொல்லை தாங்க முடியல எங்கே வந்தாலும். இது மாதிரி எந்த வருஷமும் இல்லை, இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்குது காய்ஸ். அந்த அளவுக்கு தண்ணி பிரச்சனை. எக்ஸ்பெக்ட் பண்ணிச்சு காய்ஸ், எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு தண்ணியே இல்லை. பார்த்தீங்கன்னா அங்கங்கே மீனெல்லாம் செத்து கிடக்குது. நீங்கள் வரதா இருந்தால் ஃப்ரீயாக செக் பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏ குள்ளையா, அதாடா செல்லு. சரி போ. தண்டம். இப்போ இருக்கிற ஒகேனக்கல் நிலைமை இதுதான் பாருங்க. திட்டு எங்கே இருக்குது, இப்போ நாம் எங்கே இருக்கோம், பாறைலாம் எப்படி தெரியுது. ஏய் வாடா வாடா. இப்போ குளிச்சு முடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம் காய்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல பண்ண இருக்கு மீன் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது வெரைட்டி ஆஃப் டைப்ஸ், நிறைய டைப்ஸ் மீன்கள்லாம் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அங்கே போகலான்னு கிளம்பிட்டோம். குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்வை ஒழுகுது, அந்தளவுக்கு ஹீட்டு. ஹீட்டு ரெடியூஸ் பண்ண தான் எல்லோரும் ஒகேனக்கலுக்கு வருவாங்க. இங்கே வந்தால் இன்னுமே அதிகமாகிடுச்சு காய்ஸ். இந்த டைம் ரொம்பவே ஒஸ்ட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். பட் நீங்கள் வரீங்கன்னா பார்த்து வாங்க. வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக வரும். இந்த இடம் பார்த்திங்கன்னா சமையல் செய்கிறது, அப்புறம் பண்டிகை டைம்லாம் இங்கே தான் கூட்டமாக இருக்கும். சமையல் செஞ்சு சாப்பிட்றது, பரிமாறுறது அதெல்லாம் இந்த இடத்துல காய்ஸ். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், முன்னெல்லாம் தண்ணி ஃபுல்லாக போயிருக்கும். இப்போ சு சுத்தமாக தண்ணி எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் வரீங்கன்னா அகைன் சொல்கிறேன், முன்னாடி ஆல்ரெடி கேட்டுட்டு யாருக்கிட்டனா அங்கே எப்படி இருக்குது சுச்சுவேஷன் கேட்டுட்டு வாங்க. இங்கே வந்துட்டு வேஸ்ட்டு தான். ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல பண்ண வரோம், அதுக்கப்புறம் மீன் வரும். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது இன்னும் சின்னதாக குட்டிங்க. முதல்ல மொழியில் உனக்கு தெரியுமா?
ம்.
சொல்லவே இல்லை.
மீன் இருக்குன்னு தானே சொன்னாங்க.
அந்தாட்டுக்கும்.
ஏ இதுக்கு பாரு, காயமாயிடுச்சு முதுகுல. பாவம். இதுக்கு மருந்துலாம் போட மாட்டாங்களா? ஏண்டா இது பாடுற காயமாயிடுச்சு.
ஏ கயிறு
மஞ்சள் கரிசலாங்கண்ணி, நல்ல கரிசலாங்கண்ணி. அது என்ன செடி? பாம்புகளை நிலவேம்பு. இதான் நிலவேம்பு கஷாயம். தெம்பு பச்சை மூங்கில்.
மாவு அங்கேருந்தே கை காமிப்பாங்க.
ஆ ம் செடியே காணோம் பாதியில். எடுக்கலாம் வா.
போடுங்க, ஏன் கட் பண்ணுறீங்க?
இருபது ரூபா போட்டிருக்காங்கம்மா மேலே.
மூணு நிமிஷம் பாரு.
பார்த்தீங்கன்னா நம்ம ஒகேனக்கல் மீன் பார்க்குற இடத்துக்கு வந்துருக்கிறோம். மீன் தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக தான் கட்டியிருக்காங்க கைஸ். செமையாக இருக்குது, நீங்களே பாருங்கள். டெக்கரேஷன்லாம் வேறு லெவலு. மயில்வாய் பொய் மூவண்ணா கொண்டை டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க கைஸ். ஒகேனக்கல்லே இதுதான் பெட்டராக இருக்குது இப்போதைக்கு. முதல்ல பண்ணையும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சரியில்லை. நீங்கள் யாருன்னா மீன் ஷாப் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இடத்துக்கு வரலாம் காய்ஸ். செம்மையாக இருக்கும். டெக்கரேஷன்லாம் பார்க்கலாம் நீங்கள் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனு. நம்ம அடுத்த செக்ஷன் போகலாம்.
இப்போ பார்த்தீங்களா சின்ன மீன், இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய மீன் காய்ஸ்.
வாவ், அரவானா மீன் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. வாவ், இது சூப்பராக இருக்குது காய்ஸ். கௌரா மீன், அடடடடா, கிளி மீன், டைகர் சுறா, சுறாக்கள், டெவிலி செட்ஸ். வாவ், கொய் மீன், கலர் கலராக சூப்பராக இருக்குது காய்ஸ். இது இது ஏதோ கருப்பு தங்க மீன். இது அடுத்த செக்ஷன் முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த செக்ஷன் போகலாம். இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு குட்டி குட்டியாக இருக்குது மோலி மீன். இது இந்த கூழாங்கற்கள் செமையாக இருக்குது உள்ள ப்ளூ கலரு. இது அல்டி சுறா, சுறா மீனுங்களாம். மண்டபம் சூப்பராக இருக்குது காய்ஸ். விண்டோ டெட்டர் மீன் இது, விட்டோ. இது ஓரண்டா தங்க மீன். உள்ள இந்த இது நல்லா இருக்குது, பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தாலும். பிரானா பட்னான் சம்திங் நல்லா உள்ளே போய் உட்காந்துக்குது. ஒவ்வொரு இதுலேயும் ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் தான் ஃபில்டர் பண்ணுறது. டயர் மவுத் சிஸ்டர் சிங் சிங் மீனே இல்லை, இதெல்லாம் பொம்மைங்களாட்டுங்குது. விட்டோ டெட்டர் மீன் இது. இதெல்லாம் கல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக இருக்குது. கல் சூப்பராக இருக்குது. வா, சூப்பர்.
டிராகன் டிராகன் ஃபிஷ் கீழே இருக்கிற அந்த கூழாங்கல் தான் ஹைலைட்டு.
பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக பார்க்கை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அதாவது முதல்ல பண்ணையும் முதல்ல பார்த்தீங்கன்னா குட்டியெல்லாம் இருந்துச்சு நிறைய இடத்துல. நிறைய முதலைங்க பார்த்தீங்கன்னா
எத்தனை எத்தனை போகிறாங்க யாரு? ஆ ஆ.
சா செத்து போகிற லெவலில் இருந்துச்சு. கொஞ்சம் பராமரிக்கலாம், தண்ணி இல்லாத இல்லாமல் ஃபுட் இல்லாமல். இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். மீன் தொட்டியும் பார்த்துட்டிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஒரு டான்ஸு என்ஜாய் பண்ணிட்டு நம்ம கிளம்பிட்டோம் காய்ஸ். வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்கள் சப்போர்ட் சொல்லுங்கள் காய்ஸ்.